வணக்கம் Valippokkan. இன்னைக்கு முக்கியமான வீடியோ, தயவு செய்து இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். தமிழர்கள் இந்துக்களை அடியோடு முடிச்சு கட்டுறதுக்காக வந்து திமுக அரசு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது நாமெல்லாம் வந்து விழிப்போடு இல்லைன்னா நாம் மாட்டிக்குவோம். அதுக்காக இந்த வீடியோ. திருப்பரங்குன்றத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், திருப்பரங்குன்றத்தில் வந்து உச்சி மலையில் வந்து தீபம் பற்ற வைக்கும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு விட்டாங்க. சுவாமிநாதன் அவர்கள் வந்து அவர்களை அவரை வந்து பதவியிலேருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக வந்து நூ நூற்றி இருபது எம்பி கிட்ட வந்து கையெழுத்து வாங்கி ஆளுநரிடம் வந்து மனு கொடுத்துருக்குறாங்க, அவர் வந்து பதவியிலேருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் இப்போ இந்த இடத்துல நான் ஃபோட்டோ போடுறேன், அந்த ஃபோட்டோ ஒத்து கவனித்து பாருங்களேன் ஒவ்வொரு ஃபோட்டோவையுமே. அதில் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற யாராவது தமிழர்கள் இருக்கிறாங்களா? தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்களா? இந்து மதத்தை கும்புறவங்க இருக்கிறாங்களா? இதில் உங்களுக்கு யாராச்சும் இந்து மதத்தை கும்புறவங்க யாராச்சும் இருக்கிறாங்களா? இதில் ஒவ்வொரு ஆளை பார்த்தீங்கன்னா தீபத்தூண், அது வந்து தீபத்தூணே இல்லை, எல்லை கல்னு சொன்ன ஒரு மேடம் இருக்கிறாங்க. அப்புறம் இந்து கோயில் நூற்றி அறுபது கோயில் நான் இடிச்சிட்டேன்னு பெருமையாக வெளிப்படையாக சொன்ன அந்த எம்பிக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்து கடவுள் இல்லை, அவங்களாம் கல்லை கும்புறீங்க, இந்து சாமி கும்பிட்றீங்க, எங்கள் மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லி இந்துக்களை ரொம்ப கேவலமாக பேசக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க எப்படி வந்து நம்ம இந்துக்களை வந்து காப்பாற்றுவாங்க? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே தெரியுது. தயவு செய்து மக்கள் எல்லாரும் இந்த வீடியோவை பரப்புங்க, நல்லா பாருங்கள். இதில் ஒருத்தராவது
இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும், ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிசம் வராது. உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள். இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள்.
நூறு வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே டி ஆர் பாலு சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் என்ன? சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பார்வதி கோயில். இந்த மூணு கோயிலை நான் தான் இடிச்சேன்.
கடவுளுக்கு எதிரா இங்க ஒரு உண்டியல் இருக்கு, இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு செங்கன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்?
கோயில் வாசலில் வாக்கு சேகரித்த ஸ்டாலின் நெற்றியில் குங்குமம் வைக்கப்பட்டது. இதனை அவர் உடனடியாக அழித்துவிட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
சதானத்தை விதையிருப்போம்.
ஒருத்தர் இருந்ததாகவோ அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ அவர் ஒரு பிரிட்ஜை கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை.
புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும். சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்க கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்க கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான்.
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோயில், பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோயில்.
ராமர் தடவியதால் அணிலுக்கு மூன்று கோடு இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே, ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே, ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நான் விப நீ விபச்சாரியின் மகன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்? இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நான் விப நீ விபச்சாரியின் மகன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
ராமனின் செருப்பு தான் பதினான்கு நாள் காலம் தேசத்தை ஆண்டதாக அவர்களின் புராணம் சொல்லுகிறது. செருப்பிலே சாணி முக்கி அடிக்கக்கூடிய அடி தினம் தினம் அவர்கள் மீது விழ வேண்டும்.
மகாபாரதம் முழுக்க முழுக்க விபச்சார ஏடு, அவ்வளவுதான். அதுக்கு பூரா விபச்சாரத்திலேயே பிறந்து விபச்சாரத்திலேயே வளர்ந்து விபச்சாரத்திலேயே முடிஞ்ச கதை.
ராமன் குடிகார ராமன், விபச்சார சீதை.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. அவனுக்கு ஒண்ணும் புரியல. இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கனா அஞ்சு படுத்தா பத்து, நின்னுங்கனா அஞ்சு படுத்தா பத்து.
இப்போ இந்த வீடியோலாம் பார்த்தீங்களா? விபச்சாரி மகன், இந்து கடவுளை கும்புறீங்களா, விபச்சாரியோட மகனாமா? இதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்களாம் பேச விட்டு நம்ம வேடிக்கை பார்க்குறோமா சொல்லுங்கள். முன்னாள் சொல்கிறான், படுத்துக்கிறது, உட்காந்துக்கிறது, நின்றுக்கிறது, இது என்ன அர்த்தம்? இதெல்லாம் இவங்கள மாதிரி அரசியல்வாதிகள் நம்ம பேச விட்டு தமிழ்நாட்டில் இவங்களுக்கெல்லாம் ஓட்டை போட்டு இவங்க பின்னாடி நம்ம சொந்த பந்தங்கள்லாம் இவங்க பின்னாடி போகிறாங்களே, இவங்கள என்ன சொல்கிறது? அப்புறம் அவங்களாம் விபச்சாரியோட மகனுங்களா? நீங்களே இதுக்கு ஒரு கமெண்டில் ஒரு அர்த்தத்தை சொல்லுங்கள். இந்த வீடியோ மாதிரிலாம் பா இந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவத்தில் திக்கி திக்கி வருது, டென்ஷன் தலைக்கு ஏறுது. நீங்களே சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்கிறீங்களா நம்ம என்ன பண்ணலாம்? கமெண்டில் தெரிவிங்க, நிறைய பகிருங்க. தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மாதிரி ஆட்களுக்கு, ஈனத்தனமான இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நம்ம ஓட்டே போடக்கூடாது. காசை வாங்கிட்டு நம்ம தமிழர்கள், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, காசு காசை கொடுத்து எவனுக்கு வேணால் ஓட்டு போட்டுடலாம், எவனுக்கு வேணால் ஓட்டு போடலாம்.
காசு கொடுக்குறான்னா எவனுக்கு வேணா குட்டியே கொடுக்க முடியும்? தயவு செய்து சிந்திங்க, இனியா திருந்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.